ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா என் முகமெல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சிரிப்பவே அடக்க முடியல, அப்படி ஒரு வீடியோ.
என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
போகிறோம்.
எங்கள் அம்மா குட்டையாக இருக்குது, நாங்கள் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
கேமரா கீழே இருக்கு.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். எல்லாமே பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்ன நடக்குது எப்படி
நம்ம வீட்டுக்கு போக போகலையே எவ்வளோ என்னென்ன நடக்குது, என்னென்ன எப்படி.
நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். என் கூ எனக்கு ஆ இல்லை ஆ
நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் வரும்போது, ஃபஸ்ட்டு ரெண்டாவது டைம் வரும்போது அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு
அந்த ஆமாம், அந்த பொண்ணு பேர் வந்து சீவ காயத்ரி.
அவங்களும் ஒரு ரீசன்னால இருந்தாங்க, நாங்களும் வந்து வயிறு
அப்புறம் திருப்பி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு அவங்களும் நாங்களும் ஒன்றா டிஸ்சார்ஜ் ஆகி போனோம். மறு தடவை வரும்போது நாங்கள் பிரியாவை கூட்டிகிட்டு வரும்போதே ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவை தான் பார்த்தேன். வாங்க வாங்க அப்படின்னுச்சு.
குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாங்க.
குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னுச்சு.
பையன் பிறந்தான்
என்ன குழந்தைன்னா பையன் அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் வர்றோம் அப்போ தாங்க வர்றேன். பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே காலு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டே காலுக்குள்ளே குழந்தை பிறந்துச்சு.
பன்னெண்டரை பன்னெண்டரை
அதுக்கப்புறம் தான் நம்ம குட்டி பையன் பிறந்தியா.
ஏன்
ஆனால் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்க வீட்டாளருமே ஆச்சரியப்படுறாங்க அந்த அளவுக்கு இருக்காங்க.
ஆமாம், உங்களுக்கு நான் அந்த வீடியோவை காமிக்கிறேன் அதுக்கப்புறம்.
ஆமாம்
ஒரே மாதிரி இருக்காங்க. எங் எனக்கு பிரசவம் ஆன அன்னைக்கு அவங்களுக்கு முன்னாடி ஆயிருந்துச்சா, இன்னைக்கு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேபின்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் எங்கள் கூட தான் டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க இன்னைக்கு ஆறாவது நாள் பிறந்து. ஆனால் என்ன ஒரு ஒத்துமை. அவங்கள காமிக்கிறேன் நான். இதுக்கு அடுத்த கிளிப்பாக அவங்க தான் ஆக்ட் பண்ணுறேன். அவங்களோட ஹஸ்பண்ட் வேறு சொல்லியிருக்காரா வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு.
ஆமாம்,
அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரா கண்
ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைபர், நம்ம சப்ஸ்கிரைபரோட ஆசையை நிறைவேற்றி ஆகணும் கண்டிப்பாக. அதுக்காகவே எடுத்தாச்சு.
எங்களுக்கும் அவங்கள காமிக்கணும்னு இருந்தாலும் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் தயக்கம் இருக்கும்ல.
சரி,
இருந்தாலும் அவங்க வந்து சொன்னாலுமே இருந்துட்டு சரி எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு இதுக்கு அடுத்த வீடியோவை நான் வந்து அவங்கள ஆக்ட் பண்ணுற பாருங்க. அதில் பையனை பாருங்க, அதே மாதிரி தான் இருப்பேன். ஃபேஸ் ரிவெல்லாம் பண்ண தேவையில்லை, அதில் இருக்க பையன் மாதிரியே தான் என்னோட பையனும் இருக்கியா. இருந்தாலும் வந்து நம்ம பையனை காமிக்கல, அவங்க வந்து காமிக்க சொன்னதுனால காமிக்கிறோம். அதான் நம்ம பையனை வந்து வீட்டுக்கு போய் காமிப்போம். ஓகே, இதான் இந்த வீடு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யார தொலைஞ்சு போவேன் தொலையாம இல்லை.
நம்மளோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. எங்கள் அம்மா தான் பேக் பண்ணாங்க. பேக் பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. பேக் பண்ணியாச்சு. இனி வந்து அவங்க டிஸ்சார்ஜ் சம்மர் கொடுத்ததுமே கிளம்ப வேண்டியதுதான். வாங்க வீட்டுக்கு போகலாம். எங்கள் அம்மா அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த பெட்டெல்லாம் காலியாக இருக்குது. நாங்கள் மட்டும் ஒரு குடும்பம் தான் இருந்தோம். இப்போ நாங்களும் கிளம்பிட்டோம். எங்கள் அத்தை வராங்க அப்புறம் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. எங்க அத்தை
வீட்டுக்கு வந்துட்டு ஆளாத்தி எடுக்கிறதெல்லாம் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எடுக்கல. ஏன்னா நைட் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டேன், அதை வச்சு எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பார்த்தாவே எப்படி இருந்துச்சு தெரியுமா? நாங்கள் எங்கேயோ ஒரு வருஷம் போயிட்டு இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ குப்பையும் கூலமும்.
போய் சொல்லாதம்மா, டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
ஓ, போதும், பிச்சு போடுவேன்.
இந்த இந்த வீட்டை இல்லை, இப்போ இந்த வீட்டை நீங்கள் பாருங்கள்.
எப்படி அது நீ வந்ததுக்கு அப்புறம்
இப்போ இருக்கா? இல்லை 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 இது இந்த வீடு இப்போ இப்போ இப்படி தானே இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ.
உங்களுக்கு நாளைக்கு எடுத்து போடுறேன், நாளைக்கு இதே மாதிரி தான் இருக்கு. கேட்டால் ஒரு
நாளைக்கு வேணா எடுப்போம், எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரி, இப்போ வந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம் பிரியா உட்கார கடைகள்.
நீ அப்படி சொல்லி விடு. பிரியாவை தண்ணியை காய வச்சு பிரியாவை குளிக்க வச்சு, பிரியாவே குளிச்சிருச்சு. குளிக்க வைக்கிறேன் மானே வேண்டாத்த அப்படின்னுச்சு. பிரியாவே குளிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நானும் அங்கேருந்து கொண்டு வந்த போர்வையெல்லாம் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து மேலே காய வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம நானும் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் இப்போ வத்தலை குண்டுக்கு போகலான்ட்டு நான் வந்து கிளம்பிட்டேன்.
நான் வந்து வீட்டில் தான் இருக்கோம்.
ஆமாம், பிரியா வந்து வீட்டில் தான் இருக்குது.
நானும் வீட்டில் தான் இருக்கேன்.
நானும் என் மகளும் தான் இன்றைக்கி வத்தலை குண்டு போக போகிறோம். ஏன் போக போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னது தம்பிக்கு வந்துட்டு சில பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது.
தம்பிக்கு வந்து தம்பிக்கு
அதெல்லாம் வாங்கிட்டு இந்த தக்ஷா பாப்பா இருக்கா பார்த்தீங்களா, அவளவே சுற்றிட்டு, ஆனால் எதுவும் செய்ய மாட்டேன்றா, சும்மா அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறா. அதுவும் இல்லாமல் தம்பிக்கு வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு அது என்ன ஒன்று அந்த கருப்பு வளையல், அப்புறம் அந்த கைக்கு காப்பு, அது இதுன்ட்டு என்னென்னமோ வாங்கணும் நிறையா இருக்குது. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தம்பியோட அந்த பே அந்த நம்ம பிறந்த டேட்டு இதெல்லாம் கொண்டுட்டு போய் நம்ம அந்த ஜா இதில் கொடுத்தோன்னா அவங்க என்ன பேர் என்ன எழுத்துல வைக்கலாம்
என்ன எழுத்துல வைக்கலாம்
ஏம்மா அதான் சொன்னேன் நான்.
அதை பார்க்க போறேன்னு நான் சொல்ல போறல.
ஓ ஓஹோ
அது
ஆ
ஆ
எழுதுனாதான் திருப்பி ஜாதகம் வந்து
ஜாதகம் கேட்பல, அதை போய் நான் இன்னைக்கு கொடுத்து அவர்கிட்ட வந்து கணிச்சு சொல்லுவாரு, இந்த இந்த எழுத்துல வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ சரி, அப்படியா விஷயம். ஆ ம்.
அதுக்காக வேண்டியே முக்கியமாக நான் வத்தலகுண்டு கிளம்பிட்டேன். அங்கே போய் பார்த்துட்டு அவர் என்ன சொல்றான்னு பார்த்து அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் சொல்கிறோம்
என்னென்ன எழுத்து
இங்கே பாருங்க,
என்னென்ன
சொல்றாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சேட்டை அந்த பிள்ளைக்கு.
எழுத்து சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி எப்படி பண்ணிட்டு இருக்கு எங்கள் பாப்பு.
வாப்பா ஒடியாப்பா வா, இந்த பக்கம் வா. ஆ நம்ம பீஸு தான் அந்த பீஸை, நம்ம பீஸை எப்போ நான் பார்த்துக்கலாம் வா.
வாடா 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 அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் என் மகன் வீ ஊருக்கு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் தான் இங்கே வீட்டில் ஃபுல்லாக வேலையெல்லாம் பார்க்கணும். பிரியா வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணலான்னா பிரியாவுக்கு வந்து இப்போதைக்கு முடியாதுல்ல, உங்களுக்கே தெரியும்.
தக்கே அம்மா தூப்பாடா.
நான் இருக்கேன்ல ஹெல்ப் பண்ண.
என் வயதுல நான் இருக்கேன்ல நான் இருக்கேன்ல அப்படின்ட்டு. அதான் நம்ம ஒரு வீட்டில் வந்து எல்லாருமே நீ எல்லா வேலையும் பண்ணாதான் நம்மளுக்கு இப்போ பிரியா பண்ணலையே அப்படின்னு சொல்லி நான் கோவிச்சு கொடுக்கக்கூடாது, என் மகன் செய்யலையே வேலை செய்யலை நானும் கோவிச்சுக்க கூடாது. அதை பார்த்து அவனே வேலை செஞ்சுக்குவான். அதை போய்
ஆமாம், எங்கள் அம்மா நான் வேலை செய்யாட்டி கோச்சிக்காது, நேரம் வையேன். ஆமாம், இங்கே வந்து இந்த வீட்டில் மாமியார் மருமக சண்டை கிடையாது, அம்மாவுக்கு மகன் தான் சண்டை.
வைவேன் நேரம் வைவேன், அதுல என்ன இருக்கு சண்டை. சரிங்க, நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டா போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வ வாங்கிட்டு வரதெல்லாம் நாங்கள் காட்ட போகிறதில்ல. என்ன எழுத்துல நம்மளுக்கு பேர் வைக்க சொல்லியிருக்காங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லுவோம். அது இப்படி பார்ப்பேன் அவன் அங்கே இருந்துட்டு. நீ சொல் பாப்பா. ம்.
பேர் வைக்கிறது வந்து என்னென்ன எழுத்து அப்படின்ட்டு நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். அப்போ வந்து நீங்கள் பேர் சொல்லுங்க, அந்த பேர் வைக்கலாமா அப்படின்ட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம், டிஸ்சார்ஜ் ஆகி அவ்வளோதான். Okay, bye.